வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்திர யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சர்வ அமாவாசை திதிங்க. இன்றைய நாள் பித்ருக்களுக்கு விரதம் இருந்தால் நல்லது. பித்ருக்களுக்கு தோஷத்தை நீக்கிறதுக்கு இது மாதிரி அமாவாசை விரதம் இருந்தாக்கா பித்ரு தோஷம் நீங்கினா உடனே கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும். அதனால தான் அமாவாசையில் திதியில் விரதம் இருக்கிறவங்க, தாய் தந்தையை இழந்தவங்க செய்யணும். சகோதரன் சகோதரிகளை இழந்தவங்களும் விரதம் இருக்கணும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சதுர்த்தி, அதன் பிறகு அமாவாசை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மக நட்சத்திரம் முழுவதும். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சகுனி கரணம். அதன் பிறகு இரவு ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை சதுஸ்பாத கரணம். அதன் பிறகு நாகவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்றைய நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த நாளில் நீங்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சப்படவோ மன குழப்பமோ தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்காக நீங்கள் இந்த நாளில் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலையை அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தடையோ பிரச்சனைகளோ எதுவும் நேராது. அதனால் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி எண்பது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நீங்கள் நடக்குங்க. மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். இன்றைய நாள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை உண்டுங்க. குழந்தைகளால் நன்மை உண்டு, பெருமை உண்டுங்க. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து குழந்தைகள் மூலம் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒரு திருப்தி நிலை இருக்கும். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் ஒற்றுமை இன்னைக்கு நல்லாயிருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக, பண வரவில் நீடித்த தடை விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு பார்க்கலாம், லாபம் உண்டு, வியாபாரத்தில் நல்லா இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிறைவு அடையக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. அப்பா, இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட்டோமேன்னு ஒரு சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை இன்று தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகம் உங்களுக்கு ஜாதகமாக அமையுங்க இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நாவடக்கம் தேவை. யாகாவாராயும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லியிருக்கப்பட்டுன்னு ஒரு வள்ளுவர் வாக்கு அல்லவா? அது மாதிரி இன்றைய நாள் மட்டும் நீங்கள் நாவை கொஞ்சம் அடக்கி வைங்க. ஏன்னா நீங்கள் எது பேசினாலும் எதிரே எதிராளிகள் கேட்பவர்கள் அங்கே புரிந்து கொள்ள முடியாமல் வீண் பழி வீண் பகை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய நாள் நாவடக்கம் கொஞ்சம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலுவலகத்தில் எல்லோரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனமாக இன்னைக்கு செலவு பண்ணீங்கன்னா அதுவே நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மறதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். மனிதனுக்கு மறதி என்பது நல்லது தான். எப்படின்னா இன்றைய நாளில் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவல்லானம் நன்னயம் செய்து விடேல் என்பது போல அவங்க செய்த கெடுதல்களை மறந்துடணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நன்மையை மறக்கக்கூடாது, கெடுதல்களை மறந்துடணும். அது மாதிரி மறந்துட்டோம்னா பகை உணர்வு நீடிக்காது. ஆக கடகராசி அன்பர்களுக்கு மறதி நன்மையை த பயக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்குங்க இன்னைக்கு. புனர் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. நீங்கள் இன்னைக்கு என்ன என்ன செய்கிறீங்களோ அந்த இதில் முழு மூச்சாக அவங்களை ஈடுபடுத்திப்பீங்க. அதனால் சீக்கிரம் அந்த வேலையை முடிஞ்சிடுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இன்று வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மனதிலே ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒன்றாம் இடத்திலே சந்திர பகவான் என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி நடக்குமோ, அது நடக்குந்தா, அது நடந்தால் என்ன பண்ணுறது, இது நடந்தால் என்ன பண்ணுறது, ஒரு சந்தேக கண்ணோட்டம் உங்களுக்கு இன்னைக்கு மனதிலே தோன்றும். அதனால் கொஞ்சம் மனதிலே ஒரு நிலை இல்லாமல் இருக்கும் இன்னைக்கு. ஆனாலும் மதியம் இரண்டு மணி வரலையும் தான் இந்த பிரச்சனையெல்லாம் நீடிக்கும். மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு அந்த நிகழ்வுகள் எல்லாமே மாறிடும் என்பதை நீங்கள் அறிஞ்சிக்கணும். சரிங்களா? இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில் நல்ல ஆதாயம் உண்டுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான உங்களுக்கு ஏற்றமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும், உடலில் சில உபாதைகள், சில தலைவலி, கால்வலி, மூட்டு வலி, அது மாதிரி வலிகள் இருந்தவங்கெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு வலி நிவாரணை கிடைத்து உடல் தேக ஆரோக்கியம் பெற்று இருப்பதனால மனதுக்கு சந்தோஷம் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் உண்டுங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம், விஐபி போன்ற ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் நன்மையை உண்டுங்க. எதிர்கால பற்றி நீங்கள் அவர்கிட்ட உரையாடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி நல்ல பலிதம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மனோதைரியம் உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள், வாழ்க்கையில் மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் நிச்சயமாக மாற்றம் மாறக்கூடியது தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் எண்ணங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். எதுவும் யோசித்து கொஞ்சம் பேச வேண்டும். இன்றைய நாளில் யாரையும் நம்ப வேண்டாம். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. பத்தாம் இடத்திலே சந்திரன் இருப்பதால் உங்களுக்கு பூர்வீக பிரச்சனைகள், தொழில் ரீதியாக நல்ல அருமையான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு விருட்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. இன்றைய நாளில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னாக்கா, மனைவியை கொஞ்சம் அனுசரித்து போனால் குடும்பத்தில் சத்தம் இருக்காதுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அருமையான நாளுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நாளில் இந்த நாளில் அனுகூலமான தகவல்கள், அதாவது வந்து வரன் பார்ப்பு பார்த்து சென்றவர்கள் அல்லது திருமண நிச்சயம் செய்யப்படுவதற்கான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வெளிநாடு வெளி மாநிலம் அது மாதிரி செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய வார்த்தை வார்த்தைக்கு மரியாதை மதிப்பு எங்கேயுமே கிடைக்குங்க இன்னைக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள், பண வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் உடையக்கூடிய நாளாகவும் இன்றைய முதல் உங்களுக்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. உத்திரா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவு நிச்சயமாக உண்டுங்க, அதில் மாற்றம் இருக்காது. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரியக்கூடிய நாளாகவும், புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பழைய நண்பர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாகவும், ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் ஒரு நல்ல நண்பரை பெற்றதனால் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் உங்களுக்கு நண்பர்களால் நன்மை உண்டு என்பதையும் நீங்கள் அறிஞ்சிக்கணும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனித இனிதான ஒரு சுகமான பயணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகை உண்டு. அதனால் பணம் கொஞ்சம் செலவு ஆகும். இருந்தாலும் விரு விருந்தினர் உபசரிப்பு உங்களுக்கு இன்று நடக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய திறமைகள்லாம் இன்னைக்கு வெளியிட போகிறோம் வெளியே வரும். அதனால் உங்களுக்கு மற்றவர்கள் மேலே ஒரு இருந்த ஐய உணர்வு மாறக்கூடிய நாளாகவும் உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் போட்டி, உங்களுடைய திறமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டாடுறதுக்கான மேடை கிடைச்சதுன்னு நினச்சிக்கங்க. இன்றைய நாள் இன்றைய நாளில் உங்களுடைய முழு திறமையும் காட்டி உங்களுடைய போட்டியிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுறது மாதிரி தான் இன்னைக்கு இன்றைய நாளில் திறமையை காட்டினதுனால தான் நீங்கள் அந்த இடத்துல நிலைச்சி நிற்க முடியும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. கஷ்டமான வேலையும் இலகுவாக செய்தது மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய வரும். அதனால் மனதுக்கு பின்னாடி ஒரு சந்தோஷம் ஏற்படுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவி உறவில் இருந்த வெறுப்பு நிலை மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் தந்தையின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆன்மீகமாக பக்தி வழியில் செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கான சூழல் இருக்கும். சிலருக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழி வழிபாடு இதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அது மாதிரி நீங்கள் செல்லலாம். அது ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலங்களுக்கு சென்று வர்றதுக்கு உகந்த நாள். அது மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு மனதிலே தோன்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதனால் இந்த மீனராசி அன்பர்கள் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூட கூட சிலருக்கு வாய்ப்பு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. சரிங்களா? வெள்ளை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரிடமும் விவாதத்தை தவிர்த்துருங்க. வீண் விவாதத்தை செஞ்சீங்கன்னா தகராறு, சண்டை, வம்பு இதெல்லாம் வழக்கு இதெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் முடிந்தவரை யாரிடமும் பேசாமல் அவாய்ட் பண்ணுறது புத்திசாலித்தனங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எல்லோரையும் அரவணைத்து அனுசரித்து சென்றீங்கன்னா வெற்றி உங்களுக்கும் கிட்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு சிறு மாற்றங்கள் நீங்கள் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமைந்திடும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையிருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.